ரஷ்ய அதிபர் புட்டினை விட சட்டவிரோத குடியேற்றம்தான் அமெரிக்காவுக்கு ஆபத்தானது என டிரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்றதில் இருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றும் நடவடிக்கையை டிரம்ப் தீவிரப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தான் பதவிக்கு வந்த கடந்த ஒரு மாதத்தில் அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேற்றம் வெகுவாக குறைந்துள்ளதாக கூறியுள்ளார். எல்லை வழியாக ஊடுருவ முயன்றவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டதாக டிரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய அதிபர் புட்டினை விடவும் சட்டவிரோத குடியேற்றத்தை பற்றிதான் அதிகம் கவலைப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பாலியல் குற்றவாளிகள், போதைப் பொருள் கடத்தல்காரர்களை அனுமதிக்காததன் மூலம் அமெரிக்கா இன்னொரு ஐரோப்பாவாக மாறுவது தடுக்கப்பட்டிருப்பதாக டிரம்ப் கூறியுள்ளார்.